அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. திடீர் பணவரவு உங்கள் குடும்பத்திற்கு ஏற்பட ஒரு அருமையான சூட்சமம். நீங்கள் வெள்ளிக்கிழமை வீடு சுத்தம் செய்யும் பழக்கம் உள்ளவராக இருந்தால் இந்த சூட்சமம் உங்களுக்கு மிக வசதியாக இருக்கும். அல்லது வெள்ளிக்கிழமை, அதாவது வருகின்ற இருபத்தி மூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நான் சொல்லும் இந்த சூட்சமத்தை செய்வதற்காகவே காலையில் வீட்டை சுத்தம் பண்ணுங்க. அப்படி வீட்டை சுத்தம் பண்ணுறதுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய தண்ணீரில் நீங்கள் முதல்ல வீட்டை சுத்தம் பண்ணிடுங்க. சோப்பு போடுறீங்களோ அல்லது ஷாம்பு போடுவீங்களோ அல்லது எந்த முறையில் நீங்கள் வீட்டை சுத்தம் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி வீட்டை சுத்தம் பண்ணி முடிச்சுட்டு கடைசியாக ஒரு சுத்தமான தண்ணீர் ஒரு பக்கெட்டில் எடுத்துக்கோங்க. பக்கெட்டில் எடுத்து அந்த தண்ணீரில் ஒரு நாலு அல்லது ஐந்து ஏலக்காய்களை தூள் பண்ணி அந்த ஏலக்காய் பொடியை அந்த தண்ணீரில் கலந்துருங்க. அந்த ஏலக்காய் பொடியை அந்த தண்ணீரில் கலந்து இறுதியாக வீட்டை அந்த ஏலக்காய் பொடி கலந்த தண்ணீரால் நீங்கள் சுத்தம் செய்து துடைத்து நன்றாக உலர வைத்த பிறகு நீங்கள் எதிர்பார்க்காத திடீர் பணவரவு உங்கள் குடும்பத்துக்கு ஏற்படக்கூடிய யோகம் ஏற்படும். செய்ய வேண்டிய நாள் இருபத்தி மூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி பதினொன்று வெள்ளிக்கிழமை. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த மாதிரி ஒரு சூட்சமத்தை உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். எதற்காக? நீங்கள் அத்துணை பேரும் பணவரவு ஏற்பட்டு, திடீர் பணவரவு ஏற்பட்டு அத்தனை பேரும் யோகத்தோட மகிழ்ச்சியோட வாழணும். ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் பணம் என்பது மிக மிக இன்றியமையாத ஒரு பொருள். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீராத பிரச்சனை, தீய மாந்திரிகத்தால் ஏதேனும் தொந்தரவு அல்லது தொடர் பண விரயம் அல்லது தொடர் விபத்துக்கள் அல்லது துர்மரணங்கள், இப்படி எந்த தீய நிகழ்வுகள் நடந்தாலும் கவலைப்படாதீங்க. வாட்ஸ்அப் மூலமாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். முதலில் வாக்கு பார்த்து அதர்வன வேத பூஜை முறைப்படி சரி செய்து தருவோம். மேலும் எல்லா விதமான அஞ்சன மைகளும் எங்களிடம் தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். தேவைக்கு வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான மாந்திரி தகவலோடு சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.